بسم الله الرحمن الرحيم.
ஊட்டியை சார்ந்த ஷபீர் அவர்கள், அவர் ஒரு பிறப்பால் முஸ்லீமான ஒரு சகோதரர். அவர் தான் பெற்ற அனுபவத்தை உங்களிடையே பகிர்ந்து கொள்ள வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அல் இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். எல்லா புகழும் அந்த அல்லாஹ் ஒருவனுக்கே. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நான் என் பெயர் ஷபீர் அஹ்மத். நான் பிறப்பால் ஒரு முஸ்லீம். எனக்கு தமிழ் அவ்வளோவா வராது. Maybe like I'm just trying to put out all my words. அதில் இப்போ தமிழில் ஏதாவது சின்ன குறைபாடுகள் இருந்தால் உங்கள் கூட பிறந்த சகோதரன் மாதிரி நம்பி அதை பெரியதாக பண்ணாமல் ஈஸியாக பொருட்படுத்தி விடுங்க. நான் ஒரு எங்கள் எங்கள் ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி. எனக்கு த்ரீ பிரதர்ஸ், ஒரு சிஸ்டர் இருக்காங்க. எங்கள் அம்மா அப்பா எல்லாமே ஐந்து வேளை தொழுகையாளிகள். என் தம்பி தொழுவான், எங்கள் அண்ணனும் தொழுவாங்க, என் த என் தங்கச்சியும் தொழுவாங்க. நானும் ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தேன். எப்போவுமே ஐந்து வேளை தொழுவோம், மதரசா போகிறது, அரபிக் படிக்கிறது, குரான் படிக்கிறது, இதுதான் ஒரு மெயின் தீமாக இருந்தது. அப்படியே நாட்கள் போக போக I was very good in curricular activities, plus என்னோட லாங்குவேஜஸ், வேறு ஸ்கூல் ஆக்டிவிட்டீஸில் நான் ரொம்ப நல்லவனாக இருந்தேன். ஒரு நல்ல திகழ்ந்த மாணவனாக இருந்தேன். எப்போவுமே ஃபர்ஸ்ட் டு செகண்ட் ரேங்க் எடுப்பேன், ஸ்கூல் பீப்புள் லீடர் ஆயிடுவேன். ஸோ அதனால வீட்டில் வந்து என்ன ரொம்ப ஒரு ப்ரெஷர் பண்ணவே இல்லை. என்னோட என்னோட என்ன நீட்ஸ் இருக்கோ, என்னோட என்ன ஆக்டிவிட்டீஸ் இருக்கோ, நான் என்ன கேட்டாலும் எங்கள் அப்பா எனக்கு இல்லைன்னு சொன்னதே இல்லை. அட்லீஸ்ட் எங்கள் அண்ணன் தம்பிக்கு கொஞ்ச நாள் டிலே பண்ணுவார். பட் என்னோட அம்பிஷன், என்னோட என்ன என்னோட என்ன தாட் இருக்கோ அது உடனே எங்கள் அம்மா எங்கள் அப்பா ஃபுல் ஃபுல்ஃபில் பண்ணிடுவாங்க. I love them a lot. நான் ரொம்ப அன்பானவன், நான் ரொம்ப சைலண்டானவனாக இருந்தேன். ஆஸ் டைம் பாசஸ் என்னோட எம்பிஏ டிகிரி பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒரு ஏஜெண்ட்டாக ஒர்க் பண்ணேன். That was in two thousand two. அது சென்னையில் நான் I started my career up there.
அப்போது என்னோட நெருக்கம் அல்லாவுடன் அவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்காக ஒன்றும் சொல்லிக்க முடியாது. It was not so biggest thing which நானும் அல்லாவும். பட் எனக்கு என்ன என்ன ஒரு விஷயம் ஏதாவது ஒன்று நடக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நான் உடனே நான் கேட்பேன், நான் ப்ரே பண்ணுவேன். நான் எந்த ஜும்மாவையும் மிஸ் பண்ணதே இல்லை. I was just trying to do all my Jumas properly. அப்போ நான் எந்த விதமான கோரிக்கை வச்சாலும் அல்லாஹ் தாலா எனக்கு நிராகரிச்சதா எனக்கு தெரியல. Because எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் நான் உட்காந்து ஒரு ரெண்டு ரக்கா தொழுது அழுது கேட்பேன். இது அழுது கேட்கறத விட எங்க அம்மா எனக்காக நிறைய ப்ரே பண்ணுவாங்க. It's because நான் சந்தோஷமா நான் வீட்டுக்குள்ள என்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே எல்லாம் சிரிச்சிருவாங்க. I keep all my surroundings எப்பவுமே நான் சந்தோஷமா வச்சுக்க விரும்புவேன். நான் எப்பவுமே ஒரு ஜோக் அடிச்சுட்டு நான் மூடியாவே இருக்க மாட்டேன். நான் உள்ள போனாலே ஏதாவது ஜோக் அடிப்பேன். வீட்டில் சொந்தக்காரங்க இருக்கவங்க எல்லாத்தையும் கிண்டல் பண்ணுவேன், எல்லாத்தையும் சொல்லுவேன். அதனால நான் மூடியா இருந்தேன்னா வீட்டில் யாருக்குமே பிடிக்கவே பிடிக்காது. ஸோ எனக்கு நான் ஏதாவது கஷ்டம் வருதுன்னா எங்கள் அம்மா அப்பா ரொம்ப ப்ரே பண்ணுவாங்க, எனக்காக நமாஸ் பண்ணுவாங்க. அதனால என்னவோ எல்லாமே எனக்கு கிடைச்சிட்டே இருந்தது, அது எனக்கு தெரியவே இல்லை. அப்புறம் என்னோடது ஒரு லவ் மேரேஜ் தான். They were they were all also Muslims and எனக்கு I was blessed up with a daughter. She is now eleven years, she studying her sixth standard. எனக்கு எல்லாமே எதுவுமே ஸ்டாப் பண்ணவே இல்லை. அல்லாஹ் தாலா எல்லாமே கொடுத்தாரு. என்னோட studies, my career, my family. என்னோட ஃபேமிலி ஒர்க் பண்ணது, ஃபேமிலி பில்டப் பண்ணி நான் அப்படியே போயிட்டு இருக்கும்போது எனக்கு எந்த விதமான கஷ்டம் வந்ததே இல்லை. Because என்னோட starting salary in Sutherland was close to two thousand twelve thousand rupees two thousand டூலேயே. அப்போது ஒரு ஐடி ஃபீல்டில் இருந்தால் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் எவ்வளோ சேலரி இருக்கும்னு. இப்போ close to my salary is like one point five lakh rupees per annum. I was working in U S for three and half years. திருப்பி வந்து திருப்பி ஒரு டூ இயர்ஸ் திருப்பி போனேன். அப்போல்லாம் எனக்கு தெரியல. அப்போது எல்லா பார்ட்டிஸ், வீக்கெண்ட்ஸ் எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ஜாய் பண்ணுவோம். இப்போது யூஎஸ் கல்ச்சர் பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். Because அங்கே எதுவுமே சின்ன பார்ட்டி வீக்கெண்ட்ஸ்னாலே we always have to have open a bottle. So அது ஒரு சோஷியல் ட்ரிங்கராக தான் என் கூட உள்ள என்டர் ஆச்சு. அப்போ என் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் விட்டது என்னன்னா அந்த தொழுகையை தான் நான் விட்டுட்டேன். அந்த ஃப்ரைடே ஃப்ரைடே ப்ரேயர் எப்போ நான் கரெக்டாக போயிட்டு இருந்தேனோ, குடிக்க ஆரம்பிச்சனோ, அப்போ தொழுகையை விட்டுட்டேன். எப்படி தொழுகையை விட்டுட்டேன்னா, யூஎஸ்ல கல்ச்சர் எப்படின்னா every Friday every weekend starts இந்த ஃப்ரைடே ஆஃப்டர்நூனே வீக்கெண்ட் ஸ்டார்ட் ஆயிரும். நம்ம the whole week அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி Monday to Thursday and the Friday evening you'll be free. So Friday afternoon we set up in place, அங்கே போவோம், குடிக்க ஆரம்பிச்சிருவோம். We had all kind of boozes and all the stuff. அப்படி it was a social சோஷியலாக தான் ஆரம்பித்தேன்.
சாட்டர்டே சண்டே ஃப்ரைடே முடிச்சு சாட்டர்டே குடிப்போம், சண்டே குடிப்போம், Monday I used to go back to the office for one year, close to one year. அது ஒரு பெரிய தாக்கமாக எனக்கு தெரியவே இல்லை. எனக்கு இந்த குடி எப்படி வந்துச்சுன்னா, நான் இந்த மாதிரி பெரிய பெரிய மீட்டிங்ஸ் கேதரிங்ஸ்லாம் பேசி அவ்வளோ ஒன்றும் பழக்கம் இல்லை. நான் ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜராக இருந்தேன், general manager for a company இருக்கும்போது I have to talk to the people, I have to give the oath to the people, I have to give them ஒரு ஒரு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் கொடுக்க வேண்டியது இருக்கும், ஒரு பெரிய ஒரு மீட்டிங் லெவலில் பேச வேண்டியது இருக்கும். ஸோ எல்லாமே என் கூட இருந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் அது சாப்பிட்டேன்னா போதும், லைட்டா அப்படியே நீ பேசணும்னு அவசியம் இல்லை, அந்த உள்ள இருக்க அந்த கெமிக்கல் ஒன்று பேசிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு. ஸோ அது அப்படி தான் ஆரம்பித்தேன் நான். அது ஆரம்பிச்சது கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்தேன். அப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஆரம்பிக்கும் போது it was really fantastic, because நான் என்ன லாங்குவேஜ் இப்போ பேசுகிறேனோ, நான் குடிக்காம பேசின லாங்குவேஜ் நான் குடிச்சிட்டு பேசும்போது நிறைய அமெரிக்கன்ஸ்க்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நான் ஒரு பிபிடி போட்டு actually I did it up in my own voice. அப்போ யாருமே அது ஒரு பெருசாக அப்ரிஷியேட் பண்ணல. எப்போ நான் குடிச்சிட்டு ஒரு பாதி போதையில பேசணும்னோ அப்போ எல்லாமே புரிஞ்சிருச்சு. They started appreciating me, that was a fantastic job you have done, a great marvellous அப்படி இப்படின்ட்டாங்க. அப்போ எனக்குள்ள ஒரு என்ன இது வந்துச்சுன்னா, இந்த குடி ஒன்று தான் நம்மளை நல்ல பெருசா ஆளா ஆக்கும் அப்படின்னு சொல்லி நான் குடிக்க ஆரம்பிச்சேன். It is taken me எப்படி எப்படி போனோம்னா, ஒரு சோஷியல் ட்ரிங்கராக இருந்தவன் மண்டே காலையிலே குடிச்சிருவேன். மண்டே காலையில குடிச்சிட்டு ஆஃபீஸ் போவேன். My cabin was separate cabin. என் கேபின்குள்ளே யாரும் வரமாட்டாங்க, நோபடி அன்லெஸ் அண்ட் அன்டில் நான் பர்மிஷன் கொடுத்தா தான் வருவாங்க. I used to have it in my car. So ஒரு நைன் ஓ கிளாக் ஆஃபீஸ் போவோம். I have a small burger piece and something. அப்படி திருப்பி போவேன், திருப்பி குடிப்பேன். ஸோ காரில் போவேன், திருப்பி ஒரு ரெண்டு மூணு பெக் அப்படியே ஊற்றுவேன், சாப்பிடுவேன். So it started taking it as a routine. So one one point of time திரும்பி பார்த்தேன்னா, like I started losing everything. அப்படின்னா அந்த குடினால என்னென்னலாம் நான் பெருசாக சாதிக்கணும்னு நினைச்சனோ அதெல்லாமே பின்னாடி ட்ராபேக் ஆகி போயிட்டே இருந்துச்சு. First and foremost thing is like, நான் இதை என் ஃபேமிலிட்டேருந்து ரொம்ப மறைச்சி வச்சிருந்தேன். அவங்களுக்கு தெரிய வரும்போது my wife felt very very bad. நான் எப்பவுமே என் பாப்பா கூட நான் பேசாமல் இருந்ததே இல்லை, எப்பவுமே பேசாமல் இருந்தது இல்லை. அட்லீஸ்ட் டூ டேஸ்க்கு ஒன்ஸ் நான் பேசியே ஆவேன். அப்புறம் அதெல்லாம் அந்த குடினால அது ஸ்லோவா அதெல்லாம் தனிமைப்படப்பட்டுச்சு. Because like எனக்கு அந்த குடி தான் மெயினாக இருந்துச்சு, not a family. இது ஒவ்வொன்றா ஃபர்ஸ்ட் ஃபேமிலியை தொலைச்சேன். அதுக்கப்புறம் ஒர்க்ல வேலைக்கு போகிறது கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராபேக் ஆச்சு. என்னோட வீசா அப்படியே எக்ஸ்பைரி ஆகிட்டே வந்துச்சு. I was not able to Update my visa again. திருப்பி India வந்தேன். India வந்து எனக்கு எல்லாமே தெரியும், அந்த ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிடுவேன், எனக்கு அந்த கர்வம் இருந்துச்சு. Because like I know everything is because five and half years I was in U S, I I don't care damn care about anything அப்படின்னு ஒரு பெரிய ஆஃபீஸ் வைக்கலான்னு I lost so much of money, so much of money in India. அதுவும் India வுக்கு வந்ததுமே குடியா, நான் குடி என்ன விட்டு நான் விடணும்னு நினைச்சாலும் குடி என்ன விடவே இல்லை. எப்பவுமே என் கூடயே இருக்கும். என் பா என் பாக்கெட்ல இருக்கும், என் பா என் கார்ல இருக்கும், என் லேப்டாப் பேக்ல இருக்கும். எப்பவுமே அந்த பாட்டிலுக்குள்ள சரக்கு இருந்துகிட்டே இருக்கும். என் என்ன யார் யாரெல்லாம் நேசிச்சுட்டு இருந்தாங்களோ எங்க ஃபேமிலியில எல்லாருமே எல்லாம் வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் பக்கத்துல வரது கூட ஒரு மாதிரி இருக்க ஆரம்பிச்சாங்க. Because நான் ட்ரெஸ்ஸிங் எல்லாம் நல்லா இருக்கும், பட் அந்த வாயில வர நாத்தம் it's it's you cannot say it's horrible. நாங்க எப்படி நாத்தத்தை கண்ட்ரோல் பண்ணி போனா, நானும் இன்னொரு ஃப்ரெண்டு குடிப்போம். குடிச்சதுக்கு அப்புறம் நான் அவன் வாயில ஊதி காட்டுவேன், நாத்தம் வருதானே. ஏன்னா அவனும் குடிச்சிருக்கான், அவனுக்கு அந்த நாத்தம் நாத்தமாவே தெரியாது. ரெண்டு, ஏய் இல்லடா மச்சான் அவன் நாத்தமே வரல, ஏய் எனக்கும் வரவே இல்லை, வீட்டுக்கு போயிடலாம் வா அப்படின்னு. ஸோ this is what, இதெல்லாம் தான் எனக்கு மோட்டிவேட் பண்ணி பண்ணி கடைசியில ஒரு பெரிய குடிகாரன் ஆயிட்டேன். நான் இழந்தது கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, நான் சம்பாரிச்சது கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. நான் எவ்வளவு சம்பாரிச்சனோ அதை விட டுவெண்ட்டி பர்சன்ட் ஜாஸ்தியாகவே இழந்துட்டேன். காசு இல்லை, காசை எப்போ வேணா சம்பாரிச்சுக்கலாம். Money is not a big thing. கூலி வேலை சம்பாரிச்சு கூட சம்பாரிச்சுக்கலாம். பட் I lost என்னோட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டேன். எங்கள் தாய் தகப்பன்ட்டு என் தாய் தகப்பன்ட்டு ஒரு நல்ல கெட்ட பேர் எடுத்தேன். என் ஃபேமிலியில் அண்ணன் தம்பி யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா ஒன்னே ஒன்று நான் குடிக்கிறேன் அப்படின்னு. நானும் ரொம்ப ட்ரை பண்ணேன் விட்டுறலாம் அப்படின்னு. ட்ரீட்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போவேன், ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். Thirty days sixty days treatment. அதுக்கப்புறம் ஒரு மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதம் பர்ஃபெக்டாக இருப்பேன். அந்த மாத்திரை எல்லாம் சாப்பிடுவேன், அப்படி போவேன் அப்படி போவேன், அப்படி ஒரு பர்ஃபெக்ட் ஒரு ஜென்டில்மேன் மாதிரி இருந்தேன். அது பார்த்தீங்கன்னா எப்பவுமே வெளியே போனதுக்கு அப்புறம் தான் எல்லாமே சொல்லுவாங்க, நீ என்ன மனப்பிராந்தி இருக்கு உனக்கு, விஸ்கி விஸ்கி நடக்கிற, இந்த மாதிரி அந்த அந்த தாட்ஸ் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க எல்லாமே. அந்த ஒரு மாசம் கழிச்சு கொஞ்சம் சாப்பிட்டா ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லி அது தொட்டேன், அப்புறம் திருப்பி கெட்டு போட்டேன். So this was my routine life. இதுக்கு ஒரு வழி கிடைக்காதான்னு சொல்லி எங்க ஃபேமிலியில அழாத நாள் கிடையாது. மாம் டேட் தூங்காம எல்லாம் தொழுதுருக்காங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும். நான் ஃபுல் பூஸ்ல படுத்துட்டு இருப்பேன், அவங்க அங்கே தொழுதுட்டு இருப்பாங்க. அதனாலே என்னவோ I was blessed up with one main thing, Kayalpatnam. எனக்கு இங்கே Kayalpatnam த்தில் என்னோட பழைய ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட கேட்டால் தெரியும், நான் வரும்போது நான் நடந்து வரல, என்னை தூக்கி கொண்டு வந்தா போட்டாங்க. ஏன்னா அவ்வளோ பிடிச்சிருந்தேன் அப்போவே.
ஃபர்ஸ்ட் டைம் ஜக்ரியாஜி தான் என்கிட்ட வந்து கேட்டாரு, உங்களுக்கு மனசார விடுறீங்களா அப்படின்னாரு. எனக்கு தெரியல, நான் மனசார விடுறேன்னா என்னன்னா, நான் ஒரு பெரியவராக இருந்தாரு, அதனால நான் சொன்னேன் விட்டுறலாம் விட்டுறலாம் ஜி அப்படின்னு. அப்புறமா அந்த சினாரியோலாம் எனக்கு அங்கிருந்து கூட்டு வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு ஒரு பெரிய ஏசி ரூம் இருக்கும், உள்ள டிவி இருக்கும், வீட்டுக்கு அந்த இது உங்க சினாரியோ பக்கத்துலேயே ஒரு பீச் இருக்கு, எப்போ வேணா நீ பீச்சில் போய் குளிச்சுக்கலாம், போர் ஆச்சுன்னா டிவி பார்த்துக்கலாம், இல்லைன்னா டூ ஹவர்ஸ் கிளாஸ்ல உட்காரலாம் அப்படின்னு. இங்கே வந்து பார்த்ததுமே the whole scenario was different actually. நேராக கொண்டு போனாங்க, அந்த குட்டியா பள்ளி வாசல்ல படுக்க ரெண்டரைக்கா தொலை சொன்னாங்க, தொழுதுட்டேன். என்னால் முடியவே இல்லை, because I was not able to stand enough. அப்போ அப்போ லீடர் வந்து ரஹ்மான்ஜி இருந்தார். அவர் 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 பார்த்தாலே எனக்கு பயமா இருந்துச்சு ஃபர்ஸ்ட். ஆனா ஏன் தூங்குறீங்க, எந்திரிங்க எந்திரிங்க போங்க, நமாஸ் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, கிளாஸ்ல உட்காருங்க. ஐ I was so wild. நான் அவரை போட்டு அடிச்சிடலாமான்னு கூட நான் நிறைய நாள் யோசிச்சிருக்கேன். ஏன்னா என்னால் முடியல, என்னால் உட்கார முடியல, நிற்க முடியல, பேச முடியல. கண்ணு திறந்தா நாலு நாளா தெரியுது, அவர் ஒருத்தர் திட்டுறாரா நாலு பேர் திட்டுறாங்களான்னு தெரியல. சரி அப்படியே கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு நாள் இருந்தேன், ரெண்டாவது நாள் கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணேன், மூணாவது நாள் ஓடிடலான்னு கூட யோசிச்சு பார்த்தேன். ஆனா ஒன்னே ஒன்று தான் எனக்கு தடுத்தது, எங்க அம்மாவோட முகம் அடிக்கடி என் முன்னாடி வந்துச்சு, என் ஃபேமிலியோட முகம் அடிக்கடி எனக்கு முன்னாடி வந்துச்சு. அவங்க வந்து they have sacrificed lot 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 for me. எனக்காக அவங்க எவ்வளவோ விட்டு கொடுத்துருக்காங்க. ஆனா நான் இது வரைக்கும் அவங்களுக்கு ஒண்ணு கூட விட்டு கொடுத்ததில்ல. ஆனா இப்போ இங்க வந்து க்ளோஸ் டு ஃபோர் மந்த்ஸ் ஆயிடுச்சு. இந்த நாலு மாசத்துல நான் கத்துக்கிட்டது ஒன்னே ஒண்ணுதான், தொழுகை. என் கூட இன்னைக்கும் இருக்குன்னா அது தொழுகை மாத்திரம்தான். நான் வந்து இங்க வந்து அஞ்சாவது நாள்ல இருந்து தொழ ஆரம்பிச்சேன். அந்த ஆறாவது நாள்ல இருந்து எனக்கு கிடைச்ச வெற்றி தான் அது. நான் இன்னைக்கு உங்க முன்னாடி உட்காந்து பே உங்க முன்னாடி நின்று பேசிட்டு இருக்கேன். எனக்குள்ள நான் தொலை தொலை எனக்கு எனக்குள்ள ஒரு இது, எனக்குள்ள ஒரு ஆனந்தம் வந்துச்சு, எனக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு, எனக்குள்ள ஒரு இது இருந்துச்சு, எனக்குள்ள என்ன என்ன சொல்லணும்னே தெரியல, எனக்குள்ள ஒரு பவர் வந்த மாதிரி இருந்துச்சு. நான் எப்பவுமே யோசிச்சிருக்கேன், என் கையில எப்பவுமே ரெண்டு செல்போன் இருக்கும், லேப்டாப் இருக்கும், இமெயில் இருப்பேன், இமெயில இருப்பேன், சேட்ல இருப்பேன். இது ஒரு உண்மை கூட நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். நீங்க ட்ரிப் அட்வைசர்ல யாராவது இருந்தீங்கன்னா என் பேர் ஷபீர் அஹமதுன்னு போட்டு ட்ரிப் அட்வைசர் ட்ரிப் அட்வைசர்ல சர்ச் பண்ணி பாருங்க. ஊட்டியில கிங்ஸ் கிளிஃப்னு ஒரு hotel, that is the number one hotel. அதில் நான் ஃப்ரண்ட் ஆஃபீஸ் மேனேஜர் ஒர்க் பண்ணிருக்கும்போது எனக்கு அவ்வளோ அப்ரிசியேஷன்ஸ் இருக்கும். ப்ளஸ் நீங்கள் லிங்க்டின்ல மெம்பராக இருந்தீங்கன்னா I am a very good person in the LinkedIn. இது ஃபேஸ்புக்கில் I am one of the toppers in the Facebook. என்னை பற்றி அப்ரிசியேஷன் பண்ணாத ஆளுங்களே கிடையாது. அவ்வளோ அவ்வளோ புகழ் வாங்கினவன் அப்படின்னு கூட சொல்லலாம். நான் மொபைல் இல்லைன்னா அடுத்த நாள் செத்துருவேன், அதுதான் நான் நினைச்சது. பட் அது அது உண்மை கிடையாது. இன்னைக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா, என்னால் தொழுகை இல்லைன்னா நான் அடுத்த நாள் செத்துருவேன், அது ஒண்ணுதான் நான் யோசிக்கிறேன். ஆமீன் மாஷா அல்லாஹ்.
ஒன்னே ஒன்று, தஹஜ்ஜுத் தொழுதேன். ஃபர்ஸ்ட் நாள் தொழுதேன், அதில் ஒன்றும் பெருசாக ஈடுபாடு இருக்கல. மூணு மணிக்கு எழுப்பிடுவாங்க, நாலு மணிக்கு போய் தொ- தொழ சொல்லுவாங்க. ரெண்டு ரக்கா தொழுவேன், அதுவும் சேர்ல உட்காந்து தான் தொழுவேன், முடியாது அப்படியே சேர்ல தூங்கிடுவேன் அப்படின்னு. அப்போ பெரிய சீனியர்ஸ் எல்லாம் எனக்கு சொல்ல ஆரம்பிச்சாங்க, தஹஜ்ஜுத் மாத்திரம் நீ மனசார தொழுது பாரு, உனக்கு ஒரு லட்சம் நன்மை அப்படின்னாங்க. But I really took it as very seriously. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையால நான் வந்த அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் அந்த தஹஜ்ஜுத் தொழுகையை நான் விட்டதே இல்லை. என்னால முடியாத அளவுனாலும் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ரக்கா தொழுதுட்டு நான் அந்த வித்ருக்குள்ள தொழுதுருவேன். என் கூட இருந்த இந்த நாட்கள் நான் கண்டிப்பாகவுமே மறக்கவே முடியாத நாட்கள். நான் இது கண்டிப்பா உங்கள்கிட்ட ஷேர் பண்ணி தான் ஆகணும். நான் சொல்லிக்கிறது ஒன்னே ஒன்று தான், உங்க கூட இருக்கிற பிரதர்ஸ், உங்க கூட இருக்கிற அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இந்த காலத்துல குடிகாரங்களா தான் இருக்காங்க. அவங்க சொல்றது ஒரே ஒரு டயலாக் தான், இந்த வா நான்லாம் அந்த மாதிரியெல்லாம் ஆக மாட்டேன், நான்லாம் சோசியல் ட்ரிங்கர், வீக்கில் குடிச்சி விட்டுருவேன், அப்படியே பெரிய ஆள் ஆயிடுவேன் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஒருத்தன் வாயில வச்சுட்டான் அப்படின்னா அவன் கெட்டவன் தான், அவன் நல்லவனாவே ஆகவே முடியாது. அன்லஸ் அன்டில் எனக்கு தெரிஞ்சு நான் ஓப்பனா சொல்லணும்னா, இது ஏதாவது யாருக்காவது சோப் போடுறதுக்கோ இல்லை அப்படி சொல்ல என் மனசார சொல்றேன், அவங்க யாரா இருந்தாலும் சரி கண்டிப்பா இஸ்லாம்ல இருக்கணும், அஞ்சு வேளை தொழுகணும், ஏழு வேளையும் தொழுகணும், ஐந்து வேளை இல்லை ஏழு வேளையும் தொழுகணும், அல்லாவை நினைக்கணும். எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அல்லாஹ் தாலா நம்ம கூட இருக்கார், பார்த்து கொண்டே இருக்கிறார். எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அப்படின்னு நினைச்சா மாத்திரமே you can win this race. லைஃப்ல வின் பண்ண முடியும், இல்லைன்னா கண்டிப்பா பண்ணவே முடியாது. நான் கடைசியா சொல்லிக்கிற ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னன்னா, உங்க கூட எவ்வளவோ பேர் இருக்காங்க, உங்களோட ஃபேமிலியில இருக்காங்க, உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்காங்க, உங்களோட நிறைய நண்பர்கள் இருக்காங்க, அவங்கள தயவு செய்து குடிக்க வேணாம்னு மாத்திரம் சொல்லுங்க. குடிச்சா என்னென்னலாம் இழப்பீங்கன்னு தெரியல. நான் எல்லாத்தையும் இழந்துட்டு வந்துட்டேன். நான் இப்போ நான் இப்போ ஒரு பிளேன் கிளீன் ஸ்லேட் மாதிரி இருக்கேன். இங்க யார் வேணா anybody can scribble on me. இப்போ அப்படித்தான் அந்த நிலைமையில தான் நான் இருக்கிறேன். நான் இப்போ போய் I have to start my new life. நான் நீங்க எல்லாம் அதுக்கு உடன்படி உடனா இருந்து எனக்காக துவா செய்வீங்க என்று கேட்டுக்கிறேன். வாஹிர் தாவானாத் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இந்த வாய்ப்பை கொடுத்த தாவா சென்டருக்கும் எனக்கு ஊக்களித்த ஒவ்வொரு ஆலிம் அவர்களுக்கும் நான் அஸ்ஸலாமு அலைக்கும் மிக்க நன்றி சொல்லிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.